Hi everyone, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற topic Spectrum a brief history on modern இந்தியாவில் chapter three advent of Europeans in India. நாம் போன வீடியோவில் இந்தியாவில் பிரெஞ்சு மையங்களின் அடித்தளம் பற்றியும், பிரெஞ்சு கிழக்கிந்திய நிறுவனத்தின் ஆரம்பகால பின்னடைவு பற்றியும், பிரெஞ்சு கிழக்கிந்திய நிறுவனத்தின் மறுசீரமைப்பு பற்றியும், இந்தியாவில் டியூப்ளெக்ஸின் எழுச்சி மற்றும் வீழ்ச்சியை பற்றியும் பார்த்தோம்.
நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னாலோ, இல்லை இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.
இப்போ நாம் ஆங்கிலேயோ பிரெஞ்சு போராட்டத்தை பற்றி பார்க்கலாம். இந்த போராட்டத்துடைய பின்னணி, ரெண்டு நாட்டவர்களுமே ரொம்ப பெரிய ஒரு பேரரசை கட்டணும் அப்படிங்கிறதுல ரொம்ப ஆர்வமாக இருந்தாங்க. வரலாறை திருப்பி பார்க்கும்போது இந்த ரெண்டு நாட்டாருக்கும் பாரம்பரியமாகவே போட்டி நிலவுச்சு. இந்த போராட்டத்துடைய ஆரம்பமாக சொல்லப்படுறது ஆஸ்திரிய வாரிசு போர் தான். இந்த போராட்டம் எப்போ முடிவுக்கு வந்துச்சு அப்படின்னா ஏழு வருட யுத்தத்தின் முடிவில் தான் முடிவுக்கு வந்துச்சு. ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பதில் தெற்கு இந்தியாவில் அரசியல் சூழ்நிலை நிச்சயமற்றதாகவும் குழப்பமானதுமாகவும் இருந்துச்சு. இதே சமயத்தில் ஹைதராபாத்தில் நிஜாம் ஆசப் ஷா அப்படிங்கிறவர் ரொம்ப வயதாகி மராட்டிய போரில் ஈடுபட்டு வந்தார். இவருக்கு அடுத்ததாக வாரிசு யார் அப்படிங்கிறதுல ஒரு மிகப்பெரிய குழப்பம் இருந்துச்சு. அதனால் வாரிசு உரிமைக்கான போராட்டமும் அங்கே தொடங்கிடுச்சு. கோரமண்டல் கடற்கரையில் ஒரு வலுவான ஆட்சியாளர் இல்லை. ஹைதராபாத்துடைய வீழ்ச்சிக்கு பின்னாடி முஸ்லீம்களுடைய விரிவாக்கம் கொஞ்சம் கொஞ்சமாக முடிவுக்கு வந்துருச்சு. இப்போ நாம் முதலாவது கர்நாடிக் போரை பற்றி பார்க்கலாம். இது ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பதில் தொடங்கி ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி எட்டில் முடிவடைஞ்சிச்சு. இந்த போராட்டத்துடைய பின்னணியை பார்க்குறதுக்கு முன்னாடி கர்நாடிக் அப்படிங்கிறது ஆங்கிலேயர்கள் பார்வையில் எந்தெந்த பகுதி அப்படிங்கிறத பார்த்துடலாம். கோரமண்டல் கடற்கரையும் அதன் பின்பகுதியில் உள்ள பகுதியை ஆங்கிலேயர்கள் கர்நாடிக் அப்படின்னு சொல்லி அழைத்து வந்தாங்க. இப்போது இந்த முதல் போராட்டத்துடைய பின்னணியை பற்றி பார்த்துடலாம். இதோடைய பின்னணி என்ன அப்படின்னா ஆஸ்திரிய வாரிசு போர் தான். இந்தியாவில் இந்த போராட்டம் தொடங்குறதுக்கான காரணமாக அமைஞ்சது பார்னட்டின் கீழே ஆங்கிலேய கடற்படை பிரெஞ்சு கப்பலை கைப்பற்றியது தான். இதற்கு பதிலடி கொடுக்கும் விதமாக ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி ஆறில் மெட்ராஸை கைப்பற்றி பிரெஞ்சுக்காரர்கள் பதிலடி கொடுத்தாங்க. பிரெஞ்சுக்காரர்களுக்கு மிகவும் உதவிகரமாக இருந்தது மொரீஷியஸ் மற்றும் பிரெஞ்சு தீவுகள் தான். அதுலேயும் குறிப்பாக மொரீஷியஸுடைய பிரெஞ்சு ஆளுநராக இருந்த அட்மிரல் லா போர்டோனைஸ் அவரின் கீழ் வந்த படை மெட்ராஸை கைப்பற்ற ரொம்பவே உதவிகரமாக பிரெஞ்சுக்காரர்களுக்கு இருந்துச்சு. இதை தொடர்ந்து போர் தொடங்கிருச்சு. இப்போ நாம் இந்த போருடைய முடிவை பற்றி பார்க்கலாம். இந்த போர் ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி எட்டில் அக்சலை சப்பை ஒப்பந்தம் மூலியமாக முடிவுக்கு வந்திருக்கு. இந்த ஒப்பந்தம் மூலியமாக ஆங்கிலேயர்கள் மெட்ராஸை திரும்பி பெற்றுட்டாங்க.
பிரெஞ்சுக்காரர்கள் வடக்கு அமெரிக்காவில் உள்ள அதன் பிராந்தியங்களை திரும்பி பெற்றுச்சு. இப்போ இந்த போராட்டத்தில் இந்தியாவில் நடந்த ஒரு முக்கியமான போரை பற்றி பார்க்கலாம். சாந்தோம் போரை பற்றி. பிரெஞ்சு படைகளை எதிர்த்து கர்நாடிக் நவாபான அன்வருதீனுடைய படைகளும் ஆங்கிலேயர்களுடைய படைகளும் அடையார் ஆற்றக்கரையில் ஒரு போர் செஞ்சாங்க. அப்போது பிரெஞ்சு சார்பாக கேப்டன் பாரடைஸும் அவரை எதிர்த்து மாஃபூஸ் கானும் போர் செஞ்சாங்க. இந்த போர் மூலியமாக ஐரோப்பியர்களுக்கு ஒரு மிகப்பெரிய விஷயம் தெரிய வந்துச்சு. அதாவது ஒரு சிறிய ஒழுக்கமான இராணுவம் கூட மிகப்பெரிய இந்திய இராணுவத்தை எளிதில் தோற்கடிக்க முடியும் அப்படிங்கிறது தான். இந்த போர் மூலியமாக கடற்படையுடைய முக்கியத்துவத்தையும் இவங்க அறிஞ்சாங்க. அடுத்ததாக நாம் இரண்டாவது கர்நாடக போரை பற்றி பார்க்கலாம். இந்த போர் ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி ஒன்பதில் தொடங்கி ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி நாலில் முடியுது. இந்த போருடைய பின்னணி என்ன அப்படின்னா, முழுக்க முழுக்க இந்தியாவில் முற்றிய இந்த இரண்டு நாட்டவர்களுடைய போட்டி தான். அப்போது இருந்த பிரெஞ்சு ஆளுநரான டியூப்ளெக்ஸ் தெற்கு இந்தியாவில் பிரெஞ்சுக்காரர்களுடைய அரசியல் செல்வாக்கை கொஞ்சம் கொஞ்சமாக அதிகரித்து வந்தார். அதனால் அவருக்கு ஆங்கிலேயர்களோட மோதல் ஏற்பட்டுச்சு. இதுவும் இந்த போராட்டம் தொடங்குறதுக்கான ஒரு முக்கியமான காரணமாக அமைஞ்சிச்சு. இதை தொடர்ந்து ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி எட்டில் ஹைதராபாத்தை நிறுவன நிஜாம் உல் முல்க் இறந்துடுறாரு. இவருக்கு அடுத்ததாக வாரிசு யார் அப்படிங்கிறதுல ஒரு மிகப்பெரிய ஒரு குழப்பம் இருந்துச்சு. அதனால் வாரிசு போராட்டம் தொடங்கிடுச்சு. யாருக்கு மத்தியில் அப்படின்னா இந்த நவாபுடைய மகனான நாசிர் ஜங்குக்கும் இந்த நவாபுடைய பேரனான முசஃபர் சங்குக்கும் மத்தியில். இதே மாதிரி ஒரு பிரச்சனை கர்நாடிக் பகுதியிலே நடக்குது. அதே ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி எட்டில் சந்தா சாஹிப் அப்படிங்கிறவர் விடுதலாகி வெளியில் வராரு. இந்த சந்தா சாஹிப் அப்படிங்கிறவர் யார் அப்படின்னா கர்நாடிக் நவாபான தோஸ்த் அலியுடைய மருமகன் தான். இந்த கர்நாடிக் பகுதியில் யாருக்கு யாருக்கும் பிரச்சனை அப்படின்னா அன்வருதீனுக்கும் இந்த சந்தா சாஹிப்புக்கும் மத்தியில் பிரச்சனை. இப்போது பிரெஞ்சுக்காரர்கள் கர்நாடிக்கில் சந்தா சாஹிப்புக்கும் ஹைதராபாத்தில் முசஃபர் ஜங்குக்கும் ஆதரவு அளிக்கிறாங்க. மாறா பிரிட்டிஷ்காரர்கள் ஹைதராபாத்தில் நாசிர் ஜங்குக்கும் கர்நாடிக்கில் அன்வருதீனுக்கும் ஆதரவளிக்கிறாங்க. இப்போது போர் எப்படி நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி ஒன்பதில் ஆம்பூரில் ஒரு போர் நடக்குது. அந்த போரில் பிரெஞ்சு அணி அன்வருதீனை கொலை பண்ணிடுறாங்க மற்றும் தக்காணத்தில் முசஃபர் சங்க சுபேதாராவும் ஆக்கிடுறாங்க. இதனால் டியூப்ளெக்ஸ் கிருஷ்ணா நதிக்கு தெற்கில் உள்ள அனைத்து முகலாய பகுதிக்கும் ஆளுநராக நியமிக்கப்படுறாரு. இதை தொடர்ந்து பிரெஞ்சுக்காரர்களுடைய ஒரு முக்கியமான தளபதியான புசியின் கீழே பிரெஞ்சு இராணுவத்தை ஹைதராபாத்தில் நிறுத்தி வைக்கிறாங்க. ஏன் அப்படின்னா பிரெஞ்சுக்காரர்களுடைய குடியிருப்புகளை பாதுகாக்கிறதுக்காக. இப்போ நாம் ராபர்ட் கிளைவுடைய திட்டத்தை பற்றி பார்க்கலாம். திருச்சியை சந்தா சாஹிப் கைப்பற்றிடுறாரு. அதனால் ராபர்ட் கிளைவ் மெட்ராஸ் கவர்னரான சாண்டர்ஸ் கிட்ட ஒரு திசை திருப்பும் தாக்குதலை பரிந்துரைக்கிறாரு.
இதன் மூலியமா திருச்சியுடைய அழுத்தத்தை தணிக்க முடியும் அப்படின்னு நம்புகிறாரு. இதனால் ஆற்காட்டு மீது ஒரு திடீர் தாக்குதலை நடத்தலாம் அப்படின்னு பரிந்துரைக்கிறாரு. இந்த ஆற்காட்டு தான் கர்நாடிக்குடைய ஒரு தலைநகராக இருந்திருக்கு. எதிர்பார்த்தபடியே சந்தா சாஹிப் அவருடைய தலைநகரை காப்பாற்றுறதற்காக திருச்சியை விட்டுட்டு வெளியில் போகிறாரு. இதே நேரத்தில் ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஒன்றில் ஒரு சிறிய படையோட ராபர்ட் கிளைவ் ஆற்காட்டை கைப்பற்றிடுறாரு. இந்த கைப்பற்றுதல் மூலியமாக ஆற்காட்டுடைய ஹீரோவாக ராபர்ட் கிளைவ் மாறுறாரு. சந்தா சாஹிப் இந்த தகவலை கேட்டு ஸ்ரீரங்கம் தீவிலேயே தங்கிடுறாரு. ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ரெண்டில் வேறு வழி இல்லாமல் சந்தா சாஹிப் சரணடைகிறாரு. அவரை முகமது அலி தூக்கிலிடுறாரு. சந்தா சாஹிப்பை தூக்கிலிடுற விஷயத்த கேள்விப்பட்ட பிரிட்டிஷ் அதில் தலையிடலை. இப்போது இந்த போராட்டத்துடைய விளைவு மற்றும் முடிவை பற்றி பார்க்கலாம். பிரெஞ்சுக்காரர்களுக்கு ஒரு கடுமையான நிதி இழப்பு ஏற்படுது. இதனால் டியூப்ளெக்ஸை பிரெஞ்சு அரசாங்கம் ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி நாலில் திரும்பி அழைச்சிடுறாங்க. டியூப்ளெக்ஸை தொடர்ந்து இந்தியாவிற்கான பிரெஞ்சு ஆளுநர் ஜெனரலாக கொடிஹியூ அப்படிங்கிறவர் வராரு. இவர் வந்த உடனே ஆங்கிலேயர்களோட பேச்சுவார்த்தை நடத்தி ஒரு ஒப்பந்தம் கையெழுத்தாகுது. அந்த ஒப்பந்தத்தின்படி ஒருவருக்கொருவர் விவகாரங்களில் தலையிடக்கூடாது, உடன்படிக்கையின் போது அவர்களால் ஆக்கிரமிக்கப்பட்ட இடங்கள் எல்லாம் அவங்கவுங்களுக்கு சொந்தம் அப்படின்னு சொல்லி இந்த ஒப்பந்தத்தில் முடிவெடுக்கப்படுது. வரலாற்று ஆசிரியர்களுடைய பார்வையில் அமெரிக்காவில் ஏற்பட்ட கடுமையான விளைவுகள் தான் இந்தியாவில் போர்களை நிறுத்துவதற்காக பிரெஞ்சுக்காரர்களை தூண்டியதாக சொல்கிறாங்க. இந்த போராட்டத்தின் மூலியமாக இந்தியாவில் ஒரு முக்கியமான தாக்கம் ஏற்பட்டுச்சு. அதாவது இந்திய அதிகாரிகள் தங்களுடைய பிழைப்பிற்காக ஐரோப்பிய சக்தியை தொடர்ந்து நம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ நாம் மூன்றாவது கர்நாடிக் போரை பற்றி பார்க்கலாம். இதோடைய பின்னணி என்ன அப்படின்னா ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஆறில் நடந்த ஆஸ்திரியா சிலேசியாவை மீட்க விரும்பியது தான். இதை தொடர்ந்து பிரெஞ்சுக்காரர்களுக்கும் பிரிட்டிஷ்காரர்களுக்கும் போர் தொடங்கிருச்சு. ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி எட்டில் செயின்ட் டேவிட் மற்றும் விங்கியா நகரத்தில் உள்ள ஆங்கிலேயர்கள் கோட்டையை கவுண்ட் டி லாலியின் கீழே உள்ள பிரெஞ்சு இராணுவம் கைப்பற்றியது. இதற்கு பதிலடி கொடுக்கும் விதமாக ஆங்கிலேயர்கள் டி ஏக்கின் கீழே மசூலிப்பட்டினத்தில் உள்ள பிரெஞ்சு கடற்படைக்கு பெரும் இழப்பை கொடுத்துச்சு. இப்போது இந்த போரின் கீழ் நடந்த ஒரு முக்கியமான போராட்டமான வந்தவாசி போராட்டத்தை பற்றி பார்க்கலாம். இந்த போராட்டத்தில் ஆங்கிலேயர்கள் ஜனவரி இருபத்தி ரெண்டு ஆயிரத்தி எழுநூற்றி அறுபதில் ஜெயிச்சிடுறாங்க. இந்த போராட்டத்தில் ஆங்கிலேயர்கள் சார்பாக ஜெனரல் ஐரிகுட்டேயும் பிரெஞ்சுக்காரர்களுடைய சார்பாக கவுண்ட் தாமஸ் அர்த்தோ டி வில்லியும் பங்கேற்கிறாங்க. ஐரிகுட்டே பிரெஞ்சுடைய முக்கியமான தளபதியான புசியை கைதியாக அழைத்து செல்கிறாரு. பாண்டிச்சேரியை லாலி எட்டு மாதங்கள் மட்டுமே பாதுகாக்க முடிஞ்சிச்சு. இறுதியாக ஜனவரி பதினாறு ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ஒன்றில் லாலி சரணடைகிறாரு. ஜிஞ்சி மற்றும் மாகி பகுதியை பிரெஞ்சு இந்த போராட்டத்தின் மூலியமாக இழந்துடுறாங்க.
லாலியை லண்டனுக்கு போர்க்கைதியாக அழைத்து செல்கிறாங்க. பின்னர் பிரெஞ்சு அரசாங்கத்திடம் ஒப்படைக்கப்படுறாரு. அங்கே அவர் சிறையில் அடைக்கப்பட்டு ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ஆறில் தூக்கிலிடப்படுறாரு. இந்தியாவை கட்டுப்படுத்த ஆங்கிலேயர்களுக்கு உண்மையான திருப்பு முனையாக அமைஞ்சது இந்த போராட்டம் தான். இந்த போருடைய முடிவில் பாரிஸ் அமைதி ஒப்பந்தம் கையெழுத்தாச்சு. இதன்படி இந்தியாவில் பிரெஞ்சு தங்களுடைய தொழிற்சாலையை மீட்டெடுத்தாங்க. ஆனால் பிரெஞ்சுக்காரர்கள் இந்தியாவில் தங்கள் அரசியல் செல்வாக்கை முழுவதுமாக இழந்துட்டாங்க. கூடவே ஆங்கிலேயர்கள் இந்தியாவில் உச்சக்கட்ட ஐரோப்பிய சக்தியாகவும் மாறினாங்க. ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஒன்பதில் வெடேரா போரில் டச்சுக்காரர்களை ஆங்கிலேயர்கள் தோற்கடித்தது ஒரு முக்கியமான நிகழ்வும் ஆகும். இந்தியர்கள் இரு படைகளிலும் சிப்பாய்களாக பணியாற்றினாங்க. இந்தியர்களுக்கு அப்போ தெரியவில்லை, இரு படைகளில் யார் வெற்றி பெற்றாலும் இந்தியா அவர்கள் கையில் விழும் அப்படிங்கிறது. நாம் அடுத்த வீடியோவில் ஆங்கிலேயர்களுடைய வெற்றி மற்றும் பிரெஞ்சுக்காரர்களுடைய தோல்விக்கான காரணங்களை பற்றியும், இந்தியாவில் ஆரம்பத்தில் பிரெஞ்சுக்காரர்களால் வர்த்தகம் செய்யப்பட்ட பொருட்களை பற்றியும் பார்க்கலாம். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை முழுமையாக பார்த்ததற்கு ரொம்ப நன்றி.